ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips Tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம ரொம்ப மிக முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டில் இகேஒய்சி கண்டிப்பாக பண்ணியிருக்க வேண்டும். சரிங்களா? இகேஒய்சி அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக் நவுன் your customer. அதோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இதுதான். அதாவது பார்த்தீங்கன்னா இகேஒய்சி மீன்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆதார் வச்சிருக்கிறீங்க, கண்டிப்பாக ஸ்மார்ட் கார்டோட லிங்க் பண்ணியிருக்கணும். 90% பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆதார் கார்டு smart card link ஆகி தான் இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா லிங்க் ஆகாமல் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் பர்த் சர்டிஃபிகேட் வச்சு தான் எடுத்திருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அது ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆயிரும். 5 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆதார் கொடுத்தா திருப்பி லிங்க் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நடைமுறையில் பார்த்தீங்கன்னா ஆதார் இருந்தால் மட்டும்தான் குழந்தைங்களுக்கு ரேஷன் கார்டில் சேர்த்த முடியும்னு ரூல்ஸே வந்துருச்சு. ஸோ வந்து அந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக இகேஒய்சி பண்ணியிருக்க வேண்டும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறந்து போன நபர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துருப்பாங்க, அவங்க பேர் நீக்கம் பண்ணாமே பொருட்கள்லாம் வாங்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நபர்கள்லாம் கண்டிப்பாக வந்து நீக்கம் பண்ணியிருக்கணும். யாரும் பார்த்தீங்கன்னா பொய் சொல்லிட்டு அவங்க பேரில் இன்னும் பொருள் வாங்க முடியாது இனிமேல். இன்னும் பார்த்தீங்கன்னா இறந்து போயிருந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா 2-3 வருஷமே கூட இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க குடும்ப தலைவராக இருந்திருப்பாங்க, நீக்கம் பண்ணாமல் வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா குடும்ப நபர்களாக கூட இருந்திருப்பாங்க, பெயர் நீக்கம் பண்ணாமல் வச்சிருப்பாங்க. அந்த வாங்குறதுலாம் சட்டப்படி குற்றமாகும். ஸோ அதெல்லாம் யார் யாரெல்லாம் அந்த மாதிரி வச்சுக்கலாம், கண்டிப்பாக போய் நீங்கள் நீக்கம் பண்ணிருங்க. அருகில் இருக்க இ-சேவை மையத்தையும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக போய் உங்களோட ரேஷன் கடையில் கொடுத்தும் பண்ணலாம். இந்த இகேஒய்சி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா நேரில் வரல. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக வந்து பண்ணணும்னு சொல்லி அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து வீட்டிலேயே வந்து பண்ணி கொடுப்பாங்க. வயசான நபர்களாக இருந்தால் வீட்டுக்கே வந்து பண்ணி கொடுப்பான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே கொஞ்சம் நடைமுறை வந்து தளர்வு பண்ணிட்டாங்க. இப்போ நீங்களே போய் உங்களோட ஆதார் வந்து உங்கள் ஸ்மார்ட் கார்டில் இருக்கிற எல்லாத்தோட பேரும் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் லிங்க் ஆகிருக்கா, அந்த ஆதார் நம்பர் லிங்க் ஆகிருக்கான்னு சொல்லி சரிபார்த்தல் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு ஸ்ட்ரிக்டாக வந்து பார்க்குறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மேலும் பார்த்தீங்கன்னா கூடுதல் தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டேக்ஸ் கட்டுறவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட தகுதிக்கு மீறி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி அவங்களோட பொருட்கள் வந்து கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா பணக்காரராக இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அரிசி அட்டை வச்சுருப்பாங்க. அந்த அரிசி அட்டையெல்லாம் கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னா ரெகுலேட் பண்ணி அவங்களுக்கு நார்மல் வெள்ளை அட்டை கொடுத்துட்டு அந்த பார்த்தீங்கன்னா தகுதியான நபர்களுக்கு வந்து சரியான கார்டு கொடுக்கறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாரும் கவனமாக இருந்துக்காங்க. இதுக்கு மேலே ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறவங்களும் கொஞ்சம் சிரமம் தான். ஒரே வீட்டுக்குள்ளே இருந்து 2 கார்டில் அப்ளை பண்ண முடியாது. தனித்தனி அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கணும். அதே மாதிரி கேஸ் பில் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகணும் ப்ரூஃப் கண்டிப்பாக வைக்கணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது ரேஷன் கார்டு வரதுக்கு வாய்ப்பு. அரிசி அட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரை அட்டை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலேட் பண்ணி தான் போடுவாங்க. ஃபஸ்ட்டு மாதிரிலாம் நீங்கள் அப்ளை பண்ணாலும் போடுறதுக்கு வாய்ப்பு மிக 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 குறைவு. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா தகுதி வாய்ந்த நபர்களுக்கு மட்டும் கொடுக்கணும்னு சொல்லி ரூல்ஸ் அண்ட் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இது வந்து நல்ல விஷயம் தான். ஒரு சில பேருக்கு இது கெட்ட விஷயமாகவும் அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி நல்ல நல்ல டிப்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல தகவலோடு நம்ம வருவோம். நன்றி, வணக்கம்.